ஏய், வந்துவிட்டோம் அந்த கைலேங்கிரி மலை.
என்ன? ஆமா ஆமாங்க.
இங்கெங்காகத்தான் அந்த குரங்கு அமர்ந்திருக்கும்.
ஆ
எங்குது பாரு பாரு,
எனக்கே பார்வை கொஞ்சம் டிம்மு.
அம்மா
அதான் பார்வை கொஞ்சம். ஏன்னா எட்டக்கிற பொம்னேட்டி மட்டும் கண்ணில் தெரியுது.
எட்டகிற பொம்னாட்டி தெரியுறாங்க.
ஆனா கிட்ட வர ஆம்பளைங்க அப்படியே வேஷ்டி கட்டி மச்ச மாதிரி தெரியுது எனக்கு.
தெரியும் தெரியும்டா. பாரு எங்க உட்காந்து பாரு.
ம்
ஓ நமச்சிவாயா. என்னடா
இல்ல வாலு என்ன இது?
என்னதுடா அது?
பெருசா வாலு மாதிரி தெரியுது.
அடடே, பச்சை ஓனான்றியா?
ஆ பா
பச்சை ஓனானா அது?
ஆ
ஆனா ஓம் நமச்சிவாயா என்ற குரல் எங்கிருந்தோ வருகின்றது.
ஓ நமிச்சல் வாயான்றது எங்கிருந்து?
ஓம் நமச்சிவாயா.
ம் ஆமா, எங்கிருந்து வருது தெரியலையா?
அத வாழ பாரு.
ஏன்னா இது என்னங்க இது ஏன் மூத்துறோம்? சரி ஏமாத்துறோம் இது.
ஏண்டா இத பாத்துக்கினே வா.
ஆ
எங்க போகுது பாரு, கொஞ்சம் கொஞ்சமா பாத்துருவா. பார்த்து கொண்டே வா, பார்த்து கொண்டே வா.
ஏங்க அது எங்கேயோ உக்காந்து மலை மேல
பாத்தியா அதனுடைய வால் பார்த்தியா?
வாலே அந்த பெருசு இருக்குதுறானா அது இல்ல பூஜம் எவ்வளவு பெருசு இருக்குன்ற விடக்கூடாது.
விடலாமா? இதுதான் அந்த வாலி.
ஆ ஆ ஆ
இந்த இருக்குது பார். இந்த வாளை பிடித்து கர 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 சுழற்று ஆகாய மாரமா அடிக்கிற.
ஆ ஆ நானா
அடி சீக்கிரம்.
சும்மா எனக்கு அப்படியே புசுவா சாப்பிட்ட மாதிரி இது.
ஒத்து இல்ல எப்பா
அம்மா எனக்கு ஏற்கனவே ஆட்டோ டொக்கு.
ஆத்து கொக்கா.
ம்
ஏண்டா டிவி வந்த மாதிரி இரும்புறியாடா?
அதான் எனக்கு ஆட்டோ டொக்கு இருக்குது எனக்கு.
ஏண்டா கேவலம் இந்த குரங்கு வாழை கூட உன்னால.
அசைவு முடியலன்றா. அப்ப நீ இப்போ எஜமா நீ போ, நீ எப்படி அந்த வெள்ளிங்கிற மலையே வேறோட பேத்துவர் நீ?
ஏய், அந்த மலைகளை எனக்கு பூச்செண்டு போல
அதான் அதையே புடிங்க போட்டவர் நீ எத்த புடிங்க போட மாட்டேன்.
பூச்செண்டு போல விளையாடக்கூடியவனுக்கு இந்த வானர பூச்சி ஏமாத்திரா.
அவருக்கு அது பிஸ்கோத் மாதிரி.
ஆகாய மார்க்கமாகவே பார். இதனுடைய வாளை பிடிக்கிறேன், அடிக்கிறேன்.
ஆ அதே சொல்லிட்டு அப்படியே அந்துக்கிற.
வேட போல ஏரியில போய் விழும்போது இந்த குரங்கு.
நீ எப்படியா பண்றேன்னு தெரியும். இல்ல உக்காந்தீங்கன்னா கையெழுத்து கையெழுத்து போட்டு போட்டு அழுது அழுது காசு வாங்கிட்டு போற.
கேட்டாங்களா யாருனாங்க?
போ போ போ.
மேல பாரு, மேல பாரு, மேல பாரு, மேல பாரு.
போனே பல்டியா போனே பல்டியா
போறா
போனே பல்டியா போனே பல்டியா.
போறாங்க. நானு போறா பல்ட்டி நீங்க
அதில அந்த குரங்கு வச்ச இது வர ஒண்ணுங்க. இந்த குரங்கு நம்ம குத்தமலுக்கு போயிட்டா போதும்.
போயிட்டா ஆ
அது குரங்கு ஆச்சா நீ ஒண்ணும் தேவையில்ல.
ஆ ஆ
ஆ போட போற போறாமா போறாராமா போறாராமான்னு அப்படி இப்படி போறான். நீ என்ன பண்ற, அப்படியே வசூல் பண்ணிக்கிற.
ஆ ஆ
என்ன நீ பாடி வித்த காட்டினுக்கிற, நான் வசூல் பண்ணி போய் நான் அதுக்கு ஒரு பொறை வாங்கி கொடுத்துட்றேன், உனக்கு ஒரு உரம் வாங்கி கொடுத்துட்றேன்.
ஒரையா?
ம் என்ன அதே மாதிரி போறேன்.
ஆ
அதுக்கு நான் மட்டும் என்ன பண்றேன், ஒரு பிராந்தி ஏன்னா பிளாக்ல வாங்கி சாப்பிட்றேன்.
ஆ ஆ
அது அப்போ உடம்புக்கு எனக்கு ஏற்றுக்காது அந்த உரம் சாப்பிட்டேன், எனக்கு சாப்பிட்றேன். அதே மாதிரி போறேன். போயிட்டு உனக்கு ரெண்டு ஒரு பரோட்டா அதுக்கு ஒரு பரோட்டா வாங்கி கொடுத்துட்டு நான் போயிட்டு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வந்துடுறேன்.
Chicken rice.
என் உடம்புக்கு ஏற்றுக்க அது பரோட்டா ஏற்றுக்காது.
சை, மேல போடுறா, பாரு பாரு, மேல பாரு, மேல பாரு.
அம்மா அங்க தின்றேன் பாரு அம்மா. ஐயோ ஆ மேலே பார்த்துனாங்கிறேன், நீ கீழே தான் படுத்துங்கிற தெரியல நீ.
ஏய் மேல பாரு, பாரு பாரு, மேல போல குறைங்க.
ஆ மேலே போ, நீ தான் கீழே படுத்துங்கிற காலை பரப்பிக்கின்னு.
டேய்
அம்மா அங்கே உன்னை போய் உன்னை போய் என்ன அடிக்கிறாம்மா, அப்படியே ஓ தெரியுதுமா எனக்கு.
ஏண்டா இந்த வால் அங்க வேர் ஒன்றி விட்டிருக்கின்றது, விடக்கூடாது.
ம் ஆ இல்லைன்னா நீ ஆ விடாத.
டேய் நீ ஒரு புறம், நான் ஒரு புறம்.
ஆ கிளம்பு வா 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 வா.
என்னையை பிணம் எங்கே எங்கே என்னையை பிணம் எங்கே எங்கே என்னையை பிணம் எங்கே எங்கே எதிர்கால துடிக்கிறது இங்கே இங்கே.
அவன் ஏன் நடக்க போதோ
சின்னதனமாக சீரியன் என்னிடம், சின்னதனமாக சீரியன் என்னிடம். சரி எங்கே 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 எங்கே?
எப்படியா பண்றது தெரியல.
தெரியல அவருக்கு. தாய் வாழு, என் தோளுக்கு நிகரானவன் நீ ஒருவனே என்று எடுத்துரைத்திருக்கின்றார்கள்.
ஏய் ஆமா ஆமா,
என் தோல் திரவிடத்து நீயா நானா பார்க்க உன்னோடு யுத்தத்தில்.
உடம்பு எங்களுக்கு ஊர்ல எடுத்தாதான் ஊர்ல வாய் கொடுப்போம்.
டேய் டேய் ஏண்டா எந்தனக்கு எதிரி யாருமே இருக்கக்கூடாது என்று உன்னோடு யுத்தத்திற்கு வந்திருக்கின்ற வாடா சண்டைக்கு.
உன்னுடைய தோல் தினவெடுத்து விட்டது. உன்னை விட பலசாலிகள், உன்னை விட எதிரி யாருமே இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது.
உன்னை விட பலசாலிகள் இருக்கவே கூடாது.
ஆமா இருக்க கூடாது.
ஏய்,
என்னடா நான் மாத்திரம் போடா, நீ போடா.
ராவணா, உன் செயலை கேட்டு
ஏய் டேய் வாடா
நான் வர மாட்டேன்ப்பா.
சிந்திப்பதா சிரிப்பதா இல்லை சினம் கொள்வதா என்று
வாடா.
எனக்கு சிதம்பரம்
எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. இதே வார்த்தை வேறு ஏதாயிலும் வேறு யாராயிலும் கேட்டிருந்தால்
ஏய் கேட்டிருந்தால்
அவருடைய சிரம் இந்த இட
அது உங்களை பத்தி அதுக்கு தெரியாது.
தெரியல. ஏய் வாலி,
பேசிருக்கோம்.
நீ
வீண் வார்த்தைகள் வேண்டாம், வாடா யுத்தத்திற்கு.
அவள்தான்
ராவணா, இதுவரையிலும் உனக்கு ஏன் மரியாதை கொடுத்திருக்கின்றேன் என்றால், நீயோ பத்து சிரமுற்றவன், இருபது கரம் பெற்றவன், ஈசன் வாழும் கைலாய மலையை வேரோடு
ஏய் ஏன் ஆ ஆ
கைது போட்டு வரேன்.
பெயர்த்தவன், சங்கரபாரண ராகத்தை பாடியவன், வில்கவசம் பூண்டவன், வீணை கொடி படைத்தவன், ஆ சிறந்த.
இன்னும் நம்மளை பத்தி தெரியாது போல இருக்குது.
வாடா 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 சமர்த்தண்டா.
அப்படி என்றால் சமர்தானா? அட சண்டை சண்டை என்று சமர் செய்ய வந்தாய சாகாமல் உன்னை
என்ன
சண்டை சண்டை என்று சமர் செய்ய வந்தாய சாகாமல் உன்னை
ஏய் வாடா வாடா வாடா.
எத்தனை லட்டு தின்னுச்சுடா பாயில வாயில வைக்குதுடா அது சனியாச்சு. ஏம்மா ஐயோ ஏம்மா ஒரே பழ வாசம் வருதுடா பாயில தேத்துரும். ஏம்மா வாட்டத்தை பாட்டு அம்மா அம்மா நான் எங்கடா எல்லாம் வா
விடுவனோ சிறு பயலே பொடி பயலே தடி பயலே, விடுவனோ சிறு பயலே பொடி பயலே தடி பயலே, இது கெடுவான முடிந்தே, இது கெடுவான முடிந்தே, இதுதான் உந்தன் உடல் சுமந்திடே.
ஹை
தாய் விடுவனோ சிறு பயலே பொடி பயலே தடி பயலே.
நான் வரல, நீ வாங்க.
ஆ வாலிய பயம் வாலிய பயம் வாலிய பயம்.
ஐயோ நான் குழந்தை குஞ்சிக்காரன்.
கெட்டா இதுவரையில் எத்தனையோ பேர்களோடு யுத்தம் செய்து கொண்டிருக்கின்றேன்.
ஐயோ ஆ ஆமா, நம்மளால போய்
ஆனால் இந்த வாலி குரங்கோடு யுத்தம் செய்கிற நேரத்திலே என்னுடைய பலமானது சிறுக சிறுக சிறுக
எல்லாமே ஜுரம். சொல்லுங்க
சிறுக சிறுக குறைந்து கொண்டே போகின்றது.
தானே பலம்
இதுதான் இவனுடைய வீரத்தின் பலமோ? மன்னித்து விடு
ஐ ராவணா,
சாமி.
வாலி.
என்னை விட நீ சிவபக்தியில் முந்தியவன். ஈசனை நேரில் பலமுறை பார்த்தவன், சக்கரபால ராகத்தை பாடி வீரகானம் படைத்தவன்.
ஆ
இருப்பினும் அந்த ஆண்டவனுக்காக உன்னை மன்னித்து விடுகிறேன். ஆகவே இதோ பார், உங்கள் இருவருக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்க போகிறேன்.
பரிசு விடு விடு விடு. மனிதனாக பிறந்தால் இப்படி இருக்கணும்.
நான் சொல்றது கேளு. நான் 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 புள்ள கூட்டிக்காரன், நீ குழந்தை கூட்டிக்காச்சு சொல்றேன். நான் அது ஏன் நான் வாங்கிக்கிறேன் பரிசு.
ஆ சரி. இல்ல இது எங்க வாங்கினா?
ஐயா ஆ மோர் மார்க்கெட்டில் வாங்கினேன்.
இது இது பசங்க எதனா போட்டு இருந்தது புடியாட்டியா?
இல்லை நூறு நூறு யாரா பாரு ஒரு எங்கே வாங்கணும் ஏது வாங்கணும் வா.
பரிசு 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 பரிசு
இருவரும் கரத்தை
அம்மா அங்கதான் அழிஞ்சு வாங்கினா இங்கேயும் அழிஞ்சு வாங்குறாம்மா. ஐயோ அம்மா
பரிசு பரிசு பரிசு.
இருவரும் சேர்ந்து கரத்தை நீட்டி.
இது நல்லா இருக்கு. வாழை வலிக்கிறது விட்டு விடு, வாழை விட்டு விடு. வலிக்குது வாலி.
விட்டுடுங்க வலி.
எதற்காக உங்களை நான் கரத்தை கட்டியிருக்கின்றேன் தெரியுமா?
ஆ
உங்களை விடவே போவதில்லை.
ஐயோ
என்னுடைய கிஷ்கந்தைக்கு உங்களை இருவரையும் தர தர தரவென்று கற்கையிலும் முற்கையிலும் இழுத்து செல்ல போகிறேன்.
கிருஷ்ணன் நம்ம போய் வரலாம் தானே?
என்ன உணர்ற?
வாலி டேய், இன்னொரு ரெண்டு அடி அடிச்சு சொல்றேன்.
இல்லை எனக்கு இரும்பிலி
கிஸ்கிந்த மட்டும் வேணா வாலி, விட்டு ஓடி போறோம்.
நான் சொல்றேன்
வாடா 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 வாடா.
ஆகாய மார்க்கமாகவே நான் பறந்து செல்வேன். கற்கையிலும் முற்கையிலும் தர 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 தரவென்று நீங்கள் புரண்டு ஓடி வர வேண்டும்.
டான்ஸ்.
என்னுடைய மகன் ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், என்னுடைய மகன் அங்கதன் இருக்கின்றான்.
ஆ
என் மகன் அங்கதனை தங்கத் தொட்டில் தவழ வைத்து இவனை ஒரு பத்து தலை பூச்சியாகவே ஏண்டா தங்கத் தொட்டிலுக்கு மேல் கட்டி ஊஞ்சல் ஆட்டப் போகின்றான்.
ஆ சும்மா வா.
வடா.
விட்டு விடு வாலி.
ஆ.